Theni மாவட்டம் கூடலூரில் அரசு கள்ளர் சீரமைப்பு மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தியும் அரசு கள்ளர் பள்ளிகளின் தரத்தினை உயர்த்திட அரசு முன் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து மனு வழங்கும் போராட்டத்தினை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் நடத்தினார்கள். கூடலூரில் உள்ள ராஜாங்கம் அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளி முன்பு நகர பொதுச் செயலாளர் ராஜீவ் தலைமையில் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செந்தில் முன்னிலையில் ஒன்று கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் கள்ளர் சீரமைப்பு மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைத்து அதன் பெயரினை மாற்றி அமைக்க திட்டமிட்டுள்ள தமிழ்நாடு அரசு நடவடிக்கையை கண்டித்தும், மேலும் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு போதிய மைதான வசதி, கழிப்பிட வசதி உள்பட மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தரம் உயர்த்தி மாணவர்களின் நலன் அக்கறை கொள்ள அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை மனுவினை பள்ளியின் தலைமை ஆசிரியர் வழங்கினார்கள். ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது புகார் மனுவில் கையொப்பமிட்டு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர்.